தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரம் வடிவமைச்சு கொடுத்தாரு. அதுக்கு என்ன விலை நிர்ணயம் செய்யலாம் அப்படிங்கிறது சற்று குழப்பமா இருந்துச்சு. எடிசனும் அவரது மனைவியும் இதை பத்தி விவாதிச்சாங்க. எடிசன் மனைவி $20,000 கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. எடிசனும் இந்த தொகை பெரிய தொகையாக இருந்தால் யாரும் வாங்காமல் போனால் என்ன செய்யறது அப்படின்னு சிந்திச்சுட்டே இருக்காரு. பணம் தருவதற்காக நிறுவனத்தோட ஒரு மூத்த அதிகாரியை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் அனுப்பியிருந்துச்சு. இயந்திரத்துக்கான விலையை அதிகாரி கேட்டாரு. எடிசன் சில நிமிடம் மௌனமா இருக்கிறாரு. எப்படி கேட்பது என்று யோசித்து கொண்டே இருக்காரு. பொறுமை இழந்த அந்த நிறுவனத்தோட அதிகாரி, எடிசன் சார், இதோ உங்கள் இயந்திரத்துக்கான விலை, முதல் தவணையாக $100,000 என்று சொல்லி அதற்கான காசோலையை கொடுக்கிறாரு. மீதி எவ்வளவு என்று சொல்லி அனுப்புங்கள், காசோலையை அனுப்பி வைக்கின்றோம் என்று கூறி இயந்திரத்தை எடுத்துட்டு போறாரு. அவசரப்படாமல் பொறுமை காத்த எடிசனுக்கு 4 மடங்கு லாபம் கிடைச்சிச்சு. அவசரப்பட்ட நிறுவனத்தின் அதிகாரியால் 4 மடங்கு நட்டம் நிறுவனத்திற்கு ஏற்பட்டது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையே முத்துக்களை தர முடியும். ஒருவனுடைய திறமைகளை வெற்றிகளாக உருமாற்றி தருவது அவரின் பொறுமையே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடிப்பாய் பயன்பெறும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாசிட்டிவ் மிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.